வணக்கம். இயற்கை மருத்துவத்துக்கு உங்களை வர இருக்கிறேன். இப்போ இந்த இயற்கை மருத்துவத்தில் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வீட்டில் குழந்தைங்க சரியான சாப்பிடவே மாட்றாங்க. நிறைய பேரண்ட்ஸு சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பையன் சாப்பிட மாட்றான், இந்த பொண்ணு சாப்பிட மாட்றான், ரெண்டு வயசாகுது, மூணு வயசாகுது, ஆனால் சாப்பிடவே மாட்றான் அப்படின்னக்கூடிய நிறையா கம்ப்ளைண்ட் சொல்கிறீங்க. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, குழந்தைங்க சாப்பிடாம இருக்கிறதுக்கு முதல் காரணமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க தான். அதில் அதிகமாக இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனம். இது நிறைய விஷயம் சொல்லக்கூடியது இருக்குது, ஆனால் ரொம்ப ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, குழந்தைகள் அப்படின்றது உணவு கொடுக்கணும்னு சொல்லும்போது அதிக காரங்கள் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப உரைப்பு இருந்தால் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னா, வீட்டில் வந்து பொதுவாக எல்லாருக்கும் சமைக்கும்போது பெரியவங்க சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய காரத்தன்மையை குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. சரி, இதனால தான் நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னாக்கா, நாங்கள் சமைக்கக்கூடியதை நாங்கள் சாப்பிட்றோம், குழந்தைக்கு நான் வெளியில் ஹோட்டலில் போயிட்டு ரெண்டு இட்லியோ இல்லாட்டினா நூடுல்ஸ் வாங்கி கொடுப்பேன், இந்த மாதிரி உணவு பதார்த்தங்கள் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, வீடுகளில் செய்யக்கூடிய விஷயங்கள் வேறு, வெளியில் செய்யக்கூடிய விஷயங்கள் வேறு. இப்போ வீட்டில் நீங்கள் வந்து கொஞ்சோண்டு, இப்போது உதாரணத்துக்கு நான் சொல்லணும் அப்படின்னாக்கா, லெமன் ரைஸ், அதாவது எலுமிச்சைப்பழம் சாதம், லெமன் ரைஸ்ன்னு சொல்லி நீங்கள் சாப்பிடுவீங்க. அதை நீங்கள் வீட்டில் சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா நல்லா நல்லா ஒன்றுக்கு ரெண்டு முறை மூணு முறை சாப்பிடுவோம். அதே லெமன் ரைஸை நீங்கள் வந்து ஒரு கடைகளில் போய் வாங்கி சாப்பிட்றீங்கன்னா அவங்க ஒரு சின்ன கப்பில் கொஞ்சோண்டு தான் வைப்பாங்க. ஆனால் அது சாப்பிட்டோன்னே நமக்கு வயிறு ஃபுல்லாகும். காரணம் என்ன? ஏன் நமக்கே தெரியும், இதில் வந்து பலவிதப்பட்ட விஷயங்கள் கலந்துருப்பாங்க. இது சாப்பிட்ட உடனே வயிறு உப்புன மாதிரி ஆயிரும். ஆனால் கொஞ்சம் நேரம் கழித்து அது நம்மளுடைய ஸ்டொமக்கை டிஸ்டர்பன்ஸ் பண்ணும் அப்படின்னு. இந்த தவறுகளை தான் திரும்ப திரும்ப நம்ம செய்கிறது. இது நம்ம வந்து என்ன செய்வோம் அப்படின்னாக்கா, சாப்பாடு வந்து நம்ம வீட்டுக்கு தேவையானது நம்ம செஞ்சுருவோம். குழந்தைக்கு வந்து என்ன செய்ய முடியாது, இதை ஊட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு நூடுல்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த இரவு நேரங்களில் பரோட்டா கொடுக்கறது. இந்த பரோட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய உணவானது நல்லா உழைக்கக்கூடிய, நல்லா பாரம் தூக்கக்கூடியவங்க, உழைக்கக்கூடியவங்க, பல மணி நேரம் நடக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கக்கூடியது. அது கொடுக்கும்போது அவங்களுக்கு செமிக்கும். சாதாரணமாக வீட்டில் உட்காந்துருக்கவங்களுக்கு கொடுத்தோம்னாக்கா செமிக்காது. அது குழந்தைங்களுக்கு உகந்த உணவே கிடையாது. அப்போ இட்லி இட்லி தான் நான் வாங்கி கொடுப்பேன், நான் இட்லியை கொஞ்சோண்டு பால் ஊற்றி கொடுப்பேன் அப்படின்பாங்க. இந்த இட்லி கொடுக்குறதுல என்ன ஆகும்னாக்கா, வீட்டில் செய்யக்கூடிய இட்லியில் எந்த ஒரு க கலப்படமும் இருக்காது. இவங்க அந்த சோடா மாவு அப்படின்னு சொல்லி போடும்போது அது அந்த சோடா மாவு கலந்த இட்லி சாப்பிட்டுட்டு இந்த குழந்தை கொஞ்சோண்டு சாப்பிட்டோன்னே வயிறு உப்பிரும். அந்த வயிறு உப்புனது அந்த குழந்தைக்கு தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். வயிறு வலி வர்றது, வயிறு உப்புன நிலையில் இருக்கிறது, பசி தன்மையை குறைக்கும்.
அப்போ இதெல்லாம் செய்யும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு நாளைக்கு நான் இன்றைக்கி சாப்பிட்டேன்னா ரெண்டு நாள் இந்த பையன் சாப்பிட மாட்றான். நான் நூடுல்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டால் நான் நூடுல்ஸ் வாங்கி கொடுத்தேன், ஆனால் அந்த பையன் சா சாப்பிட்டா அதுக்கு அடுத்தது சாப்பிடவே மாட்றான். இந்த குறைபாடுகள் யார் கொண்டு வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெரியவங்க தான். சோம்பேறித்தனம் பட்டு வீட்டில் செய்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டு என்ன பண்ணுறாங்க, ஹோட்டல்லேருந்து இட்லியும் தோசையும் இந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நம்ம ஹோட்டல்லேருந்து வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக நம்மளே செஞ்சு கொடுத்தோம்னா அந்த குழந்தைங்க நல்ல முறையில் தான் சாப்பிடும், பசித்தன்மை அதிகமாகும். வெளியில் சாப்பிடும்போது இது இந்த குறைபாடுகள்லாம் வரும். இது not only for child, நம்ம பெரியவங்களுக்கு இந்த விஷயம் தெரியும். ஹோட்டலில் சாப்பிட்டாலே வயிறு கடபட கடபடன்னு செய்யும் அப்படின்றது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுடைய செயல்பாடு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குற கஷ்டப்பட்டு ஹோட்டலில் போய் ரெண்டு இட்லி வாங்குறது, தோசை வாங்கி கொடுக்குறது, பரோட்டா வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது இது குழந்தைங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கும்போது அவங்களுக்கு ஸ்டொமக் இன்ஃபெக்ஷன் ஆகலாம். அதே மாதிரி வந்து நிறைய குழந்தைங்கள் என்ன செய்வாங்கனாக்கா சாப்பிட்டுட்டாங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிட மாட்டாங்க. வயிறு உப்பி அந்த குழந்தைங்க ஒரு மாதிரி வயிறு உப்புன மாதிரியே இருக்கும், ஆனால் பசிக்கும், அதனால் சாப்பிட முடியாது. அப்போ என்ன ஆகுனாக்கா இந்த குழந்தை அழுதுகிட்டே தான் இருப்பாங்க. ஏன் அழுகுறாங்கன்னே தெரியாமல் ஏன் அழுகுறேன் ஏன் அழுகுறேன்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் செய்யக்கூடிய காரணங்கள் என்ன அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கு இந்த தொந்தரவே வராது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், வீட்டில் தான் நீங்கள் சமைச்சு குழந்தைகளுக்கு கொடுக்கணும். நல்லா இடியாப்பம் மாவு மாவு அரிசி மாவு ரெடி பண்ணி இடியாப்பம் பண்ணி கொடுக்கலாம். கோதுமை மாவு வந்து ரெடி பண்ணி கோதுமை தோசை, இந்த மாதிரி வீடுகளில் நீங்கள் செய்யும்போது அந்த குழந்தைங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது. இதை நீங்கள் வெளியிலேருந்து வாங்கி கொடுக்கும்போது இந்த குழந்தைங்க சாப்பிட்டுட்டு வயிறு உப்புதல் ஆகுறதுனால பல விஷயங்கள் கெடுதி கெடுதிகள் இருக்கிறனால அந்த குழந்தைங்கள் அடுத்தடுத்து சாப்பிடாம இருக்குது. உடம்பு ஒல்லியாயிட்டே போகிறான், சாப்பிடவே மாட்றான், இந்த மாதிரி ஆகுது, ஏன்னே தெரியல அழுகுறான் அப்படின்பாங்க. இதுக்கு உண்டான குறைபாடுகள் எல்லாமே இதுதான். தயவு செஞ்சு வெளியே ஹோட்டலில் பெரியவங்க சாப்பிட்றதோட நிப்பாட்டிக்கோங்க. குழந்தைங்களுக்கு நீங்களே சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணி கொடுங்க. அதுதான் உங்கள் குழந்தைங்களுக்கும் நல்லது. அவங்க இந்த குறைபாடுக்கு திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். நான் சொல்லியிருக்கக்கூடியதை கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நல்லா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பலன் கிடைக்கும். வணக்கம்.